வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க வந்து யாருன்னா ALP ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் அவர்கள். மேம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிட ரீதியான கேள்விகளை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். மேமும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே விஷயத்தை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ஒரு பழக்கம் உண்டு.
TRENDING கடவுள் மாதிரி எல்லாருக்கும் ஒரு TRENDING இருக்கிற மாதிரி கடவுளுக்கும் ஒரு TRENDING இருக்கு.
எஸ், ஆமாம். இப்போ வந்து ஆமாம், இப்போ சமீப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபடுறவங்க அதிகமாக இருக்காங்க. நிறைய வாராகி கோவில்களை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் வந்து பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர், அப்புறம் காலபைரவர், இவங்களெல்லாம் வழிபடுற நாட்கள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு.
கண்டிப்பாக
எதனால வந்து இந்த வழிபாடு முறை இப்போ வந்து அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று, 20ஆம் நூற்றாண்டோட மனித முகத்தோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் வழிபாடுகள் குறைய ஆரம்பிச்சிருச்சு. 21ஆம் நூற்றாண்டுலேருந்து மனித முகமற்ற தெய்வங்களுடைய வழிபாடுகள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே
அப்போது இந்த 2000க்கு பிறகே இந்த வாராகி, பிரத்யங்கரா, ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்றைக்குமே மதிப்பு குறையாத ஒரு கடவுள்னா அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே
அவருக்கு எப்போதுமே அவர் TRENDING கடவுள் தான், அந்த மாதிரி சொல்லலாம். இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், ரெண்டாவது காரணம் என்னென்னா, இப்போ நமக்கு டெக்னாலஜி வளர வளர இங்கே மற்ற கிரகங்களுடைய தேவைகளை விட ராகு கேதுவின் தேவைகள் இங்கே அதிகமாயிடுச்சு. அந்த ராகு கேதுக்கள் மட்டும்தான் அந்த மாற்று சிந்தனைக்குரிய கிரகங்கள், மாற்று தோற்றமுடைய கிரகங்கள் அப்படிங்கிறது இந்த ராகு கேதுக்கள் தான்.
ம்
அதனால் இந்த ராகு கேதுக்களினுடைய வேல்யூ அதிகமாக தெய்வங்களும் அந்த மாற்று முகத்தோட வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவங்கள வழிபட்டாதான் இவங்க கண்ட்ரோல் ஆவாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ராகுவின் அதிதேவதை வந்து பிரத்யங்கரா, பிரத்யங்கராவின் படைத்தளபதி வாராகி.
ஓகே ம்
அதனால இவங்களுடைய தன்மைகள் அதிகமாயிடுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு விநாயகர் வழிபாடும் நிறையவே உருவாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
அந்த விநாயகர் கேதுன்னா விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
எல்லா இடத்துலையும் அப்போலேருந்து இப்போ வரையுமே விநாயகர் இல்லாத இடமே கிடையாது.
எஸ்,
எந்த ஒரு நல்லது கெட்டதுக்குமே அந்த விநாயகரை பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் மற்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்வாங்க.
பிடிச்சி.
நம்ம கேது வந்து நிறைய இடங்கள்ல மைனஸான ஒரு கிரகம் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம்.
ஓகே. ம்
ஆனால் ஒரு வித்து, ஒரு ஆரம்பம் அப்படிங்கிறது இந்த கேதுவிலேருந்து தான் தொடங்குது.
ஓகே.
அஸ்வினிங்கிற நட்சத்திரமே கேதுவுடைய நட்சத்திரம் தானே, அதுலேருந்து தான் நமக்கு தொடங்குது.
கேதுதான். ஆமாம்.
அதனால் இந்த ராகு கேதுக்களினுடைய வலிமை வந்து இப்போது அந்த டெக்னாலஜியை நம்ம அதிகமாக பயன்படுத்துறதுனால, மனிதனுடைய செயல்பாடுகள் குறைஞ்சிட்டதுனால நம்மளும் கடவுள்கள்லையும் அந்த மனித முகமற்ற தெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஓ மேம், இப்போ ராகு கேதுங்கிறதுனால இப்போ ராகு கேது நட்சத்திரங்களோட வேற ஒரு நட்சத்திரங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு திருமணம்னே வச்சுப்போமே, ராகு கேதுன்றது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய நட்சத்திரமா இருக்கும் பட்சத்துல எந்த நட்சத்திரம் வந்து இணையும் பொழுது ஒரு திருமண வாழ்க்கைக்குங்கிறது வந்து ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்?
கண்டிப்பாக. இப்போ ஒரு நட்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 அணிகள் உண்டு கிரகங்களில்.
ம்.
9 கிரகங்கள்னு சொன்னாலும் இந்த 9 கிரகங்களில் 2 அணிகளாக பிரித்து வச்சுருக்காங்க.
ம்.
ஒன்று வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு பக்கம்.
ம். ஓகே.
அடுத்து சுக்கிரன், செவ்வாய், புதன். புதனை வந்து நம்ம ரெண்டுக்கும் இல்லாத நடுவாக உள்ளவர்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
இந்த பக்கமும் பேசுவார், இந்த பக்கமும் பேசுவார். சனி பகவான், ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் ஒரு பிரிவாக பிரித்து வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ இதில் சுக்கிரன், சனி பகவான், இந்த ராகு கேது இவங்க ஒரு டீமாக இருக்காங்க.
ம்.
இங்கே சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு ஒரு டீமாக இருக்காங்க.
செவ்வாய்.
இந்த நட்சத்திரங்கள் இந்த நட்சத்திரங்களோட சேரக்கூடாது. சேர்ந்ததுன்னா அது பிரச்சனைகளை தந்துடும்.
ஓகே.
இப்போ ராகு வந்து சந்திரனோட சேரக்கூடாது, ராகு வந்து சூரியனோட சேரக்கூடாது, ராகு வந்து குருவோட சேரக்கூடாது.
ம். ம். ஓகே.
இந்த சூரியன் ராகுவோட சேர்ந்திருந்ததுன்னா பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சந்திரன் ராகுவோட சேர்ந்திருந்ததுன்னா அங்கே மனநலம், மன அழுத்தம் அப்படிங்கிறது அங்கே பிரச்சனைக்குரியதாக மாறும்.
ஓகே.
இங்கே செவ்வாய் ராகுவோட சேர்ந்திருந்தா ரொம்ப வயலண்ட்டாக நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
இங்கே அதே மாதிரி குரு ராகுவோட சேர்ந்திருந்தா குரு சண்டால தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த மாதிரி இந்த கிரகங்களோட இந்த ராகு கேது நட்சத்திரங்கள் பயணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த நட்சத்திரங்களையும் நம்ம இவங்களுக்குள்ள பொருத்தம் சேர்க்கறது அவ்வளோ சிறப்பு கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
மற்றபடி இங்கே சுக்கிரன் ராகு நல்லா இருக்கும். அது இன்னும் சொல்லப்போனால் இன்னும் நல்ல ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்க ரொம்ப ஓகோன்னு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் இருக்கும்.
ஓகே. ம். அதே போல் மேம், இப்போ சூரியன் ராகு சேரக்கூடாது, செவ்வாய் ராகு சேரக்கூடாது அப்படின்ற அது எந்த இடத்துல இருந்தால் அந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு ஓகே.
திருமணம் அப்படின்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்ற இடங்கள்ல இருக்கலாம், தப்பில்லை.
ஓகே.
மற்ற இடங்கள்ல இருந்தால் எது சார்ந்த கேள்விகள் நம்ம கேட்குறோமோ, இப்போ அப்பாவுக்கும் பையனுக்கும் உறவு நிலைகள் எப்படி இருக்குது, பையனுக்கு இப்போ ALP லக்னம் சதய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கு, அங்கே அப்பாவுக்கு சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்குன்னா 2 பேருக்கும் ஒத்து போகாது.
ம். ம். ம்.
அப்போ அந்த மாதிரி நட்சத்திரங்களுக்கு இந்த உறவுகள், இப்போ சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரம் பையனுக்கு நடந்துட்டுருக்கு, அம்மாவுக்கு ராகுடைய நட்சத்திரமாக இருந்தால் கேதுடைய நட்சத்திரமாக இருந்தால் ஒத்து போகாது. அந்த மாதிரி அந்த இணைவுகளை இதே இந்த உறவை அப்படியே அந்த உறவோட இணைச்சுக்கணும்.
Okay. Okay.
சகோதரர்களாக இருந்தாலுமே இந்த நட்சத்திரங்கள் காம்பினேஷனில் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
Okay.
விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மிட்டாயாக இருந்தாலும் 2 பேர் பகிர்ந்து சாப்பிட்றவங்க இந்த நட்சத்திரங்கள் நடக்கும்போது, இப்போ தம்பிக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் நடக்குது அப்படின்னா, இப்போ இன்னொரு சகோதரனுக்கு இப்போ சூரியனுடைய நட்சத்திரம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒத்து போகாது.
Okay. Okay.
இப்போ அந்த மாதிரி இந்த காம்பினேஷன் எல்லா உறவுக்குள்ளும் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம்.
Okay.
நட்புக்குள்ளே கூட இன்னைக்கு நண்பனாக இருக்கிறவன் நாளைக்கு விரோதியாக மாறுறாங்கிறதும் இந்த நட்சத்திர காம்பினேஷனில் உண்டு.
ஓகே மேம், இப்போது அதே போல் இந்த நம்ம கோவிலுக்கெல்லாம் போகும்பொழுது எந்திரங்களை வந்து பிரதிஷ்டம் பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அவங்களுடைய நம்பிக்கைக்காக வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகணுன்றதுக்காக வீட்டில் வந்து அந்த எந்திரங்களை கொண்டு வந்து வைக்கிற வழக்கம் இப்போ இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ இப்போ கோவிலில் இருக்கிற எந்திரங்களுக்கும் வீட்டில் நம்ம வைக்கிற எந்திரங்களுக்கும் வந்து பலன் வேறுபடுமா? அதனுடைய பலன் இருக்கா?
கண்டிப்பாக வேறுபடும். அதனுடைய வேல்யூ காலங்களும் வேறுபடும்.
ம்.
எல்லாத்துக்குமே எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று உண்டு இல்லையா?
ஓகே.
கோயிலில் வைக்கக்கூடிய எந்திரங்களுக்கு கூட எக்ஸ்பைரி டேட்டு 12 வருஷம்தான்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த எந்திரத்தை எடுத்துட்டு மறுபடியும் எந்திர பிரதிஷ்டை மாற்றி புனரமைச்சு தான் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறத நடத்துவாங்க.
ஓகே ஓகே
அது வீட்டில் வைக்கக்கூடிய எக்ஸ்பிரி டேட்டுங்கிறது ரொம்ப கம்மி. ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனைக்காக நம்ம வந்து அந்த எந்திரங்களை பிரதிஷ்டை பண்ணுறோன்னா அது ஒரு 6 மாதம் 1 வருஷம் அப்படிங்கிற அளவில் மட்டும்தான், 3 வருஷம் அப்படிங்கிற அளவில் தான் அது வேலை செய்யும்.
ம் ம்
அது தொடர்ந்து நம்ம கோயிலில் உள்ள மாதிரி ஒரு 10 வருஷம் 12 வருஷம் வேலை செய்யணும்னா கோயிலில் ஒரு தெய்வத்தை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அந்த மந்திரங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனுடைய வேல்யூ அந்த எந்திரத்துக்கு போய்கிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே.
வீட்டில் அப்படி கிடையாது. நம்ம அதிகபட்சம் சாம்பிராணி சூடம் சாம்பிராணி ஏற்றுவோம், அதனுடைய வலிமை மட்டும்தான்.
ஆமா ஆமா.
வீட்டிலையும் அவங்க மந்திரங்களை உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா 12 வருஷம் வரையும் அதனுடைய வேல்யூ இருக்கும்.
அதே போல இப்போ நம்ம கோவிலுக்கு போகும்பொழுது பெரும்பாலும் வந்து நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கும் பொழுதே அந்த அந்த அம்மன் மடியில இருந்தோ அது அந்த பூ விழுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
புஷ்பங்கள் விழுகிறது,
அது நம்ம வந்து ஒரு எந்த மாதிரி அப்போ நம்ம நினைக்கிற விஷயத்துக்கு கடவுள் வந்து அதுக்கு வழி விடுறாரு அதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அது?
வழி விடுறாரு, வழி இருக்குன்னு அர்த்தம் அங்கே. கண்டிப்பாக, நிச்சயமாக. ஏன்னா அது உத்தரவு கொடுக்குற மாதிரி. நான் ஒரு செயலை நினச்சிட்டு நான் சாமி கும்பிட போகிறேன், அங்கேருந்து பூ விழுகுது அப்படின்னா அந்த செயல் நல்லபடியாக அமையும், அமைச்சு தர்றதா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம்.
ஓகே. ம் ம். அதே போல இப்போ நம்மளுக்கு தெய்வங்களுக்கு வந்து தீபாராதனை காட்டும் பொழுது அந்த நம்ம அந்த மணி அடிக்கிறாங்க இல்லையா, இது எதனால அந்த தீபாராதனை காட்டும் போது மணி அடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எதுக்காக?
இல்லை, சப்தம் தான் நம்மளை எல்லாரையுமே இயக்குகிறது.
ஓகே
அந்த மணி சத்தத்திலேயே வெவ்வேறு வகையான ஒலிகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம்.
ஓகே.
நெய்வேத்தியத்துக்கு ஒரு சப்தத்தில் மணி அடிப்பாங்க, தீபாராதனைக்கு ஒரு சப்தத்தில் மணி அடிப்பாங்க, பூஜைக்கான நேரம் தொடங்கிருச்சுங்கிறதுக்கு ஒரு மணி அடிப்பாங்க, பூஜை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு மணி அடிப்பாங்க.
ம். ஓகே ஓகே
அந்த சப்தங்களால் நிறைஞ்சது தான் மந்திர உச்சாடனங்கள்ங்கிறதே, ஓசைகளால் நிறைஞ்சது தான்.
ஓகே.
அதனால் ஒவ்வொரு ஓசைக்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு.
கண்டிப்பா.
அது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறதில்ல. நம்ம அதிகபட்சம் சூடத்தட்டை காமிக்கும் போது மட்டும் வீட்டில் மணி அடிக்கிறது உண்டு.
எஸ் எஸ் எஸ்.
அதை இறைவனுக்கு நான் இருக்கேன், நான் உன்னைய வழிபடுறேன் அப்படின்னு இப்போ நம்ம ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்தால் கூட திடீர்னு ஒரு மணி சத்தம் கேட்டுச்சுதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சிந்தனைகளை ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடுவோம்.
டைவர்ட் ஆகிறது பண்ணுவோம்.
அதனால நான் உன்னைய கூப்பிடுறேன்னு நம்ம இறைவனுடைய கவனத்தை நம்ம பக்கம் திருப்புறதாகவும் நம்ம அதை மனசில் நினச்சிக்கலாம். எல்லாமே கிரியேட்டிவ் தான், இந்த உலகமே கிரியேட்டிவ்ல தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
அதனால் நம்ம என்ன நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ, என்ன நினச்சி மணி அடிக்கிறோமோ, நீ இந்த உணவை எடுத்துக்கோ அதுக்காக மணி அடிக்கிறனாலும் அது அந்த சத்தம் அதுக்கானது தான்.
ஓகே
ஆனால் அதுக்குன்னு அந்த ஓசை வித்தியாசங்கள் இருக்குது.
ஓகே
அதை வந்து கோயில்கள்லேயே நம்ம பார்க்க முடியும்.
ஓகே.
அதுக்கான பிரத்யேகமாக பூஜை பண்ணுறவங்க, ஆகம விதிப்படி பண்ணுறவங்க அது இத்தனை ஓசை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அளவு வச்சும் பண்ணுறது உண்டு.
ம்.